Hi everybody, வேட்டையனின் மாபெரும் வெற்றியால் விஜய் மகனுக்கு கிடைத்த ஜாக்பாட். கோட் படம் தோல்விக்கு இதுதான் காரணம், மனம் திறந்த வெங்கட் பிரபு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய வேட்டையன் படம் தோல்வி ஆகணும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க விஜய் ரசிகர்கள். ஆனா அவங்க மூஞ்சில சாணியை வாரி அடிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க பொதுமக்கள். ஃபேமிலி ஆடியன்ஸ் ரிப்பீட்டடா வந்து மாபெரும் வெற்றி படமா மாற்றியதற்கு மக்கள் அனைவருக்கும் நன்றி கூறலாம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க ராத்திரி பகலா வேட்டையன் டிசாஸ்டர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் அப்படி இல்லை இப்படி இல்லை அது இதுன்னு புலம்பி புலம்பி ஆக மொத்தம் மென்டலாவே ஆயிட்டானுவ விஜய் ரசிகர்கள். இன்னைக்கு இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்ததை தொடர்ந்து விஜய் மகனுக்கு ஒரு ஜாக்பாட் அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். 2023 ஆகஸ்ட் மாசம் லைக்கா அதிரடியா அறிவிச்சாங்க. விஜயின் மகன் ஜேசன் சஞ்சய் அவருக்கு பாத்தீங்கன்னா பட வாய்ப்பு இயக்குனராக லைக்கா அறிவிச்சிருந்தது. அது என்னமோ தெரியல, விஜயோடைய கெட்ட நேரமோ இல்ல சஞ்சயோடைய கெட்ட நேரமோ தெரியல, விஜய் எங்க போனாலும் அந்த தயாரிப்பாளர் அவுட் தெருக்கோடியில. இங்கே இந்த தயாரிப்பாளரும் அவுட் ஆகிற சூழ்நிலை தான் வந்துச்சு. தலைவர் வேட்டையன் படத்து மூலியமா கை கொடுத்து தூக்கிட்டார். ஆமாங்க, இந்தியன் 2 படத்தினால அவங்க நிறைய பொருளாதார செலவு, நிறைய தேவையற்ற செலவு. உங்களுக்கு தெரியும், இந்தியன் 2 நிறைய கோர்ட்டு கேஸு, அது போல ரொம்பவும் பொருட்செலவு, ரொம்ப நாளாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க லைக்கா நிறுவனமே போயிடுச்சு அப்படின்னு தான் பேசி பொருளாக இருந்துச்சு. இருந்தாலும் தலைவர் என்ன சொன்னார்னா, அவங்களுக்கு வேட்டையன் படம் எடுக்கிறதுக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கே காசு கிடையாது. தலைவர் என்ன சொன்னாருன்னா, எங்களுக்கு சம்பளம் கிம்பளம் எதுவும் தேவையில்லை, நீங்கள் டேட்டு மட்டும் கொடுங்க, நான் வந்து நடிச்சு கொடுக்குறேன், முடிச்சு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும் அப்படின்னு தலைவர் சொன்னார். அவர் சொன்னது போலே பார்த்தீங்கன்னா வேட்டையன் படம் அவங்களுக்கு கை கொடுத்து 1.5 ஆண்டுகளுக்கு முன்பாக அறிவித்த விஜயுடைய மகன் அவங்களுடைய பட அறிவிப்பு இப்போ வெளியே வந்திருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் வேட்டையன் படத்துடைய வெற்றி தான் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கே தெரியும், ஜெயிலர் படத்துடைய வெற்றியால நெல்சன் அவர்கள் தயாரிப்பாளராகவும் மாறினாரு. தலைவர் எப்போதுமே எல்லாரையும் சிறப்பாக வைத்திருப்பார். அவருடைய படங்கள் எதுவுமே தோல்வி என்றது வரலாறே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு மனிதர். தயாரிப்பாளருக்கும் சரி, டிஸ்ட்ரிபியூட்டருக்கும் சரி, திரையரங்க உரிமையாளருக்கும் சரி, அங்க சமோசா விற்கிறவன் முதற்கொண்டு சைக்கிள் டோக்கன் போடுற வரைக்கும் எல்லாருமே தலைவருடைய படம் வரணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே லாபம் அன்னைக்கு தாங்க. தலைவருடைய படம்னாலே ஃபேமிலி ஆடியன்ஸ், அதாவது ஒரு ஒருத்தனும் ஒரு தடையாவது தலைவர் படத்தை தியேட்டர்ல போய் பார்த்துருவான். இதுதான் மேஜிக், தலைவருடைய மேஜிக். இதனாலதான் அவருடைய படங்கள் வசூல் வேட்டை நடந்துட்டு இருக்கு. இது புரியாம விஜய் ரசிகர்கள், நான் சில பேரை தான் சொல்றேன், இந்த காண்டாயி போய் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த படம் ஃபிளாப்பு அப்படி இப்படின்னு கூவிட்டு இருக்காங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு எங்க தலைவரை டீக்ரேட் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு எங்க தலைவர் உச்சத்துலதான் போயிட்டு இருப்பாரு. உங்க விஜய் என்ன சொல்ற போல உச்சம் கிடையாது, அது வடை சுடுற உச்சம், அப்புறம் ஸ்கேமு, இந்த பிராக்சி புக்கிங்கு, அந்த மாதிரி உச்சம் கிடையாது. இது ரியல். அதாவது நீங்க எங்க போய் கேட்டாலும் உலகத்துல சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை கூட சொல்லும், ஓகேங்களா? அந்த உச்சம், ஓகேவா? இப்போ நீங்க வேட்டையன் படம் ஃபிளாப்பு இப்ப அழுதுகிட்டு இருக்கிறீங்க. ஆனா அந்த வேட்டையன் படம் 500 கோடிக்கு மேல வசூல் பண்ணி 600 கோடிக்கு மேல வசூல் பண்ணிச்சு அப்படின்றது உண்மை உங்களுக்கே தெரிய வந்துடுச்சு. இருந்தாலும் நீங்க புலம்பி தீர்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னைக்கு வேட்டையன் படத்தினால்தான் உங்க விஜய் அண்ணாவுடைய மகனுக்கே இப்போ வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்ற தகவலும் வந்திருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா கெடுவான் கேடு நினைப்பான் தான். ஆனா நம்ம தலைவர் வந்து அப்படி கிடையாது. எவ்வளவு கெடுதல் செஞ்சாலும் அவங்களுக்கு நல்லது செய்யும் தான் நினைக்கிறாரு. தலைவர் தலைவர் தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ஃபிளாப்பு ஃபிளாப்புன்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கீங்கல்ல, வேட்டையன் ஃபிளாப்பு, 2.0 ஃபிளாப்பு, அப்புறம் இது கபாலி ஃபிளாப்பு, இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல. உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன், அதை கேட்டுட்டு கமாண்ட்ல போய் கதறுங்க, ஓகேங்களா? பாருங்க, கோட்டு படம் கோட்டு படம்னு வந்துச்சு. அந்த கோட்டு படம் என்ன வசூலுன்னு தெரியுங்களா? அது வந்து ஃபிளாப்பா. அதை நான் சொல்ல, அந்த படத்துடைய இயக்குனரே சொல்றாரு, கோட்டு படம் ஃபிளாப் ஆக காரணமே இதுதானா. என்ன காரணம் அப்படின்னாக்கா, சிஎஸ்கே சீன் வச்சார்ல, அதனாலதான் கோட்டு படம் ஃபிளாப் ஆயிடுச்சான். அவரே சொல்றாரு, நியூஸ்ல வந்திருக்கு. இதை இணைக்கிற
ஏய் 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 விஜய் ரசிகர்லாம் கதறக்கூடாது, கதறக்கூடாது, அழுவாத அழுவாத.
உண்மையதான் சொல்லியிருக்காரு வெங்கட் பிரபு. இந்த பாரு, இணைச்சிருக்கு பாருங்க, நியூஸ்ல ஓடிட்டு இருக்கு இது. அதாவது நீங்க மூடிக்கிட்டு இருந்தா இந்த விஷயத்தெல்லாம் நாங்க வெளியே கொண்டு வர வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க தேவையில்லாம சமூக வலைதளங்கள்லயும் இங்க கமாண்ட்லயும் வேட்டையன் படம் பிளாப்பு பிளாப்புன்னு புலம்பி தள்ளிட்டு இருக்கீங்கல்ல, அதுக்கான உண்மையை வெளியே கொண்டு வரணும்ல. ஏன்னா பப்ளிக் தெரிஞ்சுக்கணும்பா என்ன உண்மைன்னு. இதை பாருங்க, உங்க வெங்கட் பிரபே சொல்லியிருக்காரு, இந்த படம் சரியா போவாததுக்கு காரணம் என்னன்னு. சிஎஸ்கே அந்த சீன் வச்சதுனால்தான் இந்த படம் ஒழுங்கா போகல அப்படின்றத அவர் உண்மையை ஒத்துக்கிட்டாரு. நீங்களும் ஒத்துக்கிட்டா சரி, இல்ல ஓரமா போய் அழுதாலும் சரி, ஓரமா போய் அழுகுங்க. பாஜக தமிழ்நாடு தலைவர் நம்ம அண்ணாமலை அவர்கள் இப்போ அமெரிக்காவுக்கு போயிட்டு திருப்பி வந்துட்டாங்க. இவங்க அரசியல் படிப்பு படிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னா வந்ததுமே மைக்கி நீட்டினாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை பத்தி அவர் பேசியிருக்காரு.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வலதுசாரிக்கோ இல்லை பாஜக ஆதரவாளர் கிடையாது, அவரை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள அடைக்காதீங்க அப்படின்னு அவங்களுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. திரு ஐயா மோடிஜி அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் நெருங்கிய நண்பர்கள் அப்படின்றது இந்த உலகுக்கு தெரியும் அப்படின்றதையும் அங்க குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, விஜய் அவர்களை பத்தி அவங்க கேள்வி கேட்கறாங்க. வந்ததும் விஜய் அரசியலை பத்தி அவங்க சொல்றாங்க, உச்சன்னு சொல்லி வந்திருக்காரு, அந்த சினிமா உச்சத்தெல்லாம் விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்ன உடனே அதுக்கு ஆமா உச்சத்துல தான் வந்திருக்காரு அப்படின்னுட்டு, அப்புறம் ஃபீல்ட் அவுட் ஆன நம்ம உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொழந்து தள்ளியிருக்காரு. இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஆக மொத்தம் என்னடா இது உச்சன்னு அவர் ஒத்துக்கிட்டாரான்னு அப்படின்னு யோசிக்கிறதுக்குள்ள மேடையில போயிட்டு பொழந்து தள்ளிட்டாரு. அதாவது தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து அப்படின்னு வடிவேல் காமெடியை சொல்லிட்டு விஜயுடைய அந்த அரசியல் வருகையை பொழந்து கட்டுறாரு. அதாவது சித்தாந்தம்னு சொல்லிட்டு திராவிட சித்தாந்தத்தை திருப்பி கொண்டு வர ஆல்ரெடி 2 திராவிட கட்சிகள் இருக்கு, அதை வச்சுதான் அவங்க பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க. மூணாவதா உன்னை யாரு கூப்பிட்டா அப்படின்றா போல. அதுக்கப்புறம் இங்க வந்து சாம்பார் சோறும் ரசத்தையும் அப்புறம் தயிர் சாதத்தையும் ஒன்னா மிக்ஸ் பண்ணி நான் கொடுக்குறேன்னு சொன்னா மக்கள் எப்படி ஏத்துக்குவாங்க அப்படின்னு அவர் பொழந்து கட்டிருக்காரு. அந்த மாரி யாரும் வச்சு செய்யல அப்படின்னு சொல்லலாம். நான் கூட என்னடா இது விஜய் உச்சன்னு ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு நினைச்சா, அதுக்கப்புறம் தான் இதுதான் வஞ்சி புகழ்ச்சி அணி அப்படின்றத அவர் அழகா தெள்ள தெளிவா வச்சு செஞ்சிருக்காரு. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, விஜய் ரசிகர்கள் என்னமோ வேட்டையன் படம் பிளாப்னு சொல்றாங்க. ஆனா இங்க வெளியே வந்த தகவல் என்னன்னா கோட்டு படமே பிளாப் அப்படின்னு அந்த படத்துடைய இயக்குனரே சொல்லியிருக்காரு. ஆனா ஒண்ணுங்க, வேட்டையன் படம் பிளாப் ஆகணும் ஃபிளாப் ஆகணும்னு இவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனா பாருங்க, இதாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய நல்ல குணம். அதாவது இந்த படம் வெற்றி பெற்றதும் நம்ம விஜயுடைய மகனுக்கு வாய்ப்பு தேடி போயிருக்கு. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தான். இனிமேலாவது திருந்துங்கடா. ஓகே நண்பர்களே, நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, ஃபிளாப் ஆகணும்னு வேண்டிக்கிட்ட அந்த படம் வெற்றி ஆயிடுச்சு. ஆனா வெற்றி பெற்றதால பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஆட்களுக்கே நல்லது நடந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.